1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாடுதான் இன்றைக்கும் இந்த மண் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கான அந்த ப்ளூ பிரிண்டை போட்டு கொடுத்த மாநாடு. தமிழ்நாடு எப்படி செயல்பட வேண்டும், சமூக நீதி எல்லாருக்கும் எப்படி கிடைக்கணும் என்பதற்கான அந்த ப்ளூ பிரிண்ட் சொல்ற பாருங்க, அப்படி உருவாக்கி கொடுத்தது இந்த மாநாடு. அதிலேதான் பெண்களுக்கான சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். ஒவ்வொருவரும் தன்னுடைய பெயருக்கு பின்னால் இருக்கிற ஜாதி பட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு 1929 தந்தை பெரியார் நிறைவேற்றிய பெண்களுக்கான சொத்துரிமையை சுதந்திரம் பெற்ற நாட்டில் இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சராக இருந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்து பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூட ஹிந்து கோட்லா என்று கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்த போது அதுல பெண்களுக்கும் சொத்துரிமை இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார். யாரை வச்சு எதிர்த்தான்? அதே பெண்களை தமிழ்நாட்டிலிருந்து ட்ரெயின்ல வச்சு டெல்லிக்கு கூட்டிட்டு போய் சொத்துரிமை கூடாது என்று பார்ப்பன பெண்களையே முழக்கம் போட வைத்து அன்றைக்கு அந்த சொத்துரிமை சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுத்தார்கள். சட்ட அமைச்சராக இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு நான் செய்ய நினைத்ததை செய்ய முடியவில்லை என்று தன்னுடைய அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் மக்களுக்கு உழைப்பதற்காக வெளியில் வந்தவர்தான் புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அன்னைக்கு முடியல, நேருவால முடியல, அவர் பெரும் முயற்சி எடுக்கிறார். பக்கத்திலே இருந்துகிட்டு அதை செய்ய விடக்கூடாது என்று ராஜேந்திர பிரசாத் தடுத்துக் கொண்டிருக்கிறார். இத்தனைக்கும் பிறகு 1989ஆம் ஆண்டு முதல் முறையாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்கிற சட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வருகிறார். அதுதான் 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு யூபிஏ கவர்மெண்ட் காங்கிரஸ் தலைமையிலே நடைபெற்ற மன்மோகன் சிங் அரசால் இந்திய அளவில் கொண்டு வரப்படுகிறது. அது வரைக்கும் பெண்களுக்கு சம உரிமை கிடையாது சொத்துல. இன்றைக்கு பெண்களுக்கு 50 விழுக்காடு உள்ளாட்சியிலே இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. முதல் முறையாக பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உள்ளாட்சி மன்றங்களிலே வழங்கியது தமிழ்நாடு. ஒவ்வொரு கல்வியிலே பெண்களுக்கான இடஒதுக்கீடை வழங்கியது தமிழ்நாடு. எல்லா வகுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா தரப்பாருக்கும் சரியான உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்கான சமூக நீதியை உறுதிப்படுத்திய அரசுகள் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசுகள். திராவிட மாடல் அரசுன்னா இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் ஏதோ தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசுன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நீதி கட்சியில் பனகல் அரசருடைய ஆட்சி நடைபெற்றது. அதிலே தொடங்கி எல்லாமே திராவிட மாடல் அரசுகள் தான். காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ராமசாமியார் அவருடைய ஆட்சி தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை செயல்படுத்திய திராவிட மாடல் ஆட்சிதான். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தந்தை பெரியாருடைய கொள்கைகளை செயல்படுத்திய திராவிட மாடல் ஆட்சிதான். நம்ம சொல்லல, அன்றைக்கு ஆனந்த விகடன் ஏடு சொல்லுகிறது, தமிழ்நாடு முழுக்க கல்வி நீரோடை இப்படி வெள்ளமென பெருகி பாய்கிறது, இவ்வளவு கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றனவே, இதுவரைக்கும் கல்வி வாசனை அறியாத ஏராளமான கிராமத்து பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு பகல் உணவு திட்டத்தை எடுத்துக்கொண்டு அதன் வாயிலாக பள்ளிக்கூடங்களுக்கு வந்து படிக்கிறார்களே. இந்த வாய்ப்புக்கெல்லாம் காரியம் காமராசர், காரணம் தந்தை பெரியார் என்று அன்றைக்கு ஆனந்த விகடன் எழுதியது. அப்படி ஒவ்வொரு கட்டமாக இந்த மண்ணை வழிநடத்தி வகைப்படுத்தி இன்றைக்கும் கல்வியிலே வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக ஆக்கி காட்டியிருப்பது இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய பணிகள் தான் தோழர்.